ஆழ்வார் ஆச்சார்யா மந்திர் ஜெகதாச்சார்யா1000மெமரபிள் சபா சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைகிறது. சென்னை அருகிலுள்ள திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் ரயில் நிலையம் அடுத்த திருவாலங்காடு அருகில் உள்ள பழையனூர் கிராமத்தில் 12 ஆழ்வார்களுடன் திருக்கோயில் கட்டும் பணி ஜெகதாச்சார்யா1000மெமரபிள் சபா சார்பாக தொடங்கப்பட்டது. சபாவின் ஸ்தாபகர் திரு ஊஸ்ரு நந்தகுமார், திருமதி சூடு லதா அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, உலகத்திலேயே முதல் முறையாக 12 ஆழ்வார்கள், 4 கோயில் திருமலா பெருமாள்கள் மற்றும் ஆச்சாரியர் ராமானுஜர், மணவாள மாமுனிகள் பரமபத வாசல் சன்னதியோடு 19 சந்நிதிகளுடன் கூடிய திவ்ய தேசமாக ஆழ்வார் ஆச்சாரியார் மந்திரம் இங்கு அமைகிறது என தெரிவித்தார். 3.11.2025 தேதி திங்கட்கிழமை திரியோதசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:09 மணிக்கு மேல் 10:10 மணிக்குள் தனுசு லக்னத்தில் சன்னதிகள் கட்டுமான பணி ஸ்தபதி திரு எஸ். சந்தானகிருஷ்ணன், திரு எஸ். சிவகுமார் அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். அறங்காவலர் திரு கண்டசாலா பாலாஜி பிரசாத், கட்டிடக்கலை நிபுணர் திரு இளம்பெரியார், கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த திரு ரங்கா ஆனந்தம் செட்டியார் மற்றும் திருமதி ஸ்ரீலேகா, திரு கார்த்திக், திரு மாதவன், திருமதி வத்சலா, திருமதி ஸ்ரீலட்சுமி, திருமதி ஆஷா ராணி, திரு முரளி, திரு எத்திராஜ் சம்பத்குமார், திரு கோபிநாத், திரு ராமபிரசாத், திரு வையாபுரி குடும்பத்தினர் விழாவில் கலந்து கொண்டார்கள். விஸ்வாஸ் குரூப் திரு ராமன் தலைமையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் நடந்தது. மணவூரைச் சேர்ந்த திரு மோகனகிருஷ்ணன் தலைமையில் ஹோமம் நடத்தப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜெகதாச்சார்யா1000மெமரபிள் சபா ஸ்தாபகர்கள் திரு ஊஸ்ரு நந்தகுமார், திருமதி ஊஸ்ரு லதா அவர்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். திருக்கோவில் பணிகள் செய்வதை வாழ்க்கையில் லட்சியமாக கொண்டுள்ளார்கள். பல்வேறு கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது திருவள்ளூர் மாவட்டத்தில் மணவூர் கிராமம் அருகாமையில் பழையனூர் கிராமத்தில் 12 ஆழ்வார்கள், 4 கோயில் திருமலா பெருமாள்கள், ஆச்சாரியர் ராமானுஜர், மணவாள மாமுனிகள், வைகுண்ட வாசலுடன் மொத்தம் 19 சன்னதிகளுடன் திரு மந்திரம் கட்ட இன்றைய தினம் சங்குஸ்தாபனம் செய்து வேலையை துவங்கியுள்ளோம். அதை சீக்கிரமாக முடித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டம் மணலூர் அருகிலுள்ள ரயில் நிலையம் அருகிலுள்ள பழைய கிராமம் என்ற கிராமத்தில் ஸ்ரீ ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் மந்திரம் என்ற ஆலயம் நிறுவப்பட சங்குஸ்தாபனம் செய்துள்ளோம். இன்றைய தினம் பூமி பூஜை முடிந்து ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருக்கோவில் திருப்பணியும் தொடங்கியுள்ளது. இத்திருக்கோவில் ஐந்து முக்கியமான பெருமாள் திருக்கோயிலையும் 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், அப்புறம் மணவாள மாமுனிகள் ஆகியோர்கள் சன்னதிகளோடு ஒரு புண்ணிய திவ்ய தேசமாக இது அமையப்பட உள்ளது.
மணவாள மாமுனிகள்.
அதற்கான பூர்வாங்க பணிகள் இன்று தொடங்கியுள்ளது. இன்றைய தினம் சங்குஸ்தாபனம் செய்து பிரதமேஷ்டிகை என்று சொல்லக்கூடிய முதல் கல் ஸ்தாபனம் செய்துள்ளோம். அதற்கு நிறுவனராக ஐயா அவர்கள் இன்று பணியை தொடங்கியிருக்கிறார். இத்திருக்கோவில் உலகத்திலேயே 12 ஆழ்வார்களுக்கும் ஒரே இடத்தில் அவர்களை வணங்குகிற ஒரு முக்கியமான ஸ்தலமாக அமைய உள்ளது.